Bigg Boss season seven முடிஞ்சு டைட்டில் வின் பண்ணதுக்கப்புறமா ஃபஸ்ட் டைமாக Galatta media வுக்கு அர்ச்சனா வந்து பேட்டி கொடுத்துருக்காங்க. அதில் வந்து சில கேள்விகள்லாம் முன்வைக்கப்படுது. அந்த கேள்விகளுக்கு அவங்க எப்படியெல்லாம் பதில் சொன்னாங்க அப்படின்றத பற்றி இந்த வீடியோவில் தெளிவாக பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க லைக் பட்டன் அழுத்திக்கோங்க. வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ பார்த்தீங்கன்னா Galatta media வில் ஃபஸ்ட் டைமாக அர்ச்சனா பேசுகிறாங்க. அதில் வந்து சில கேள்விகள்லாம் கேட்குறாங்க. ஆங்கர் வந்து சில கேள்விகள்லாம் கேட்குறாங்க. அதுக்கு வந்து என்ன மாதிரியான பதில்கள்லாம் கொடுக்கப்பட்டிருக்கு அப்படின்றத பற்றி பார்ப்போம். என்ன கேட்குறாங்க ஃபஸ்ட் டைம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அவங்க நீங்கள் வந்து எதிர்பார்க்கலல்ல, உங்கள் கையை தூக்குவாருன்னு எதிர்பார்க்கலல்ல அப்படின்னு சொல்லும்போது, ஆமாம் கண்டிப்பாக எதிர்பார்க்கல தான் நான் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு இருந்தாங்க. அப்புறம் சரி வீ ஜெயிச்சிட்டிங்க, டைட்டில் வின் பண்ணிட்டீங்க, வீட்டுக்கு போனப்போ உங்களுடைய பேரண்ட்ஸோட மனநிலையெல்லாம் எப்படி இருந்தது அப்படின்னு கேட்கும்போது அவங்க சொல்கிறாங்க, ஆனால் ரொம்பவே ஹர்ட் ஆகியிருந்தாங்க எங்கள் அப்பாவும் அம்மாவும். என் நிறைய பேர் வந்து நெ நிறைய நெகட்டிவிட்டியை வந்து ஸ்ப்ரெட் பண்ணியிருந்தாங்க. இவ்வளோ கோடி பேர் எனக்கு வந்து ஓட்டு போட்டு என்னை வந்து ஜெயிக்க வச்சுருக்காங்க. இருந்தாலும் சில பேர் வந்து பரப்பின நெகட்டிவிட்டின்றது வந்து எல்லாரையுமே வந்து ஹர்ட் பண்ணியிருக்கு. எல்லாருக்குமே தன் குழந்தைகளை வந்து நல்லா பார்க்கணும் அப்படின்னு தான் விரும்புவாங்க. ஆனால் இவ்வளோ ஹர்ட் ஆகுற அளவுக்கு நெகட்டிவிட்டியை ஸ்ப்ரெட் பண்ணியிருக்கும் போது எனக்கே ரொம்ப கஷ்டமாக இருந்துச்சு அதெல்லாம் பார்க்கும்போது. அப்போ என்ன சொன்னாங்கன்னா, நீ நாங்கள் சிலதை காட்டுவோம், என்னை வந்து பேசிஃபை பண்ணுறதுக்கு தான் எங்கள் வீட்டில் முயற்சி பண்ணாங்க. நாங்கள் சிலதை வீடியோஸ் மட்டும் காட்டுறோம், அதை மட்டும் பார்த்துக்கிட்டா உன்னோட லைஃப்பில் வந்து பாசிட்டிவான விஷயங்களை நோக்கி நீ போகணும், அடுத்த கட்ட நகர்வை நோக்கி நீ போகணும், இந்த நெகட்டிவிட்டியெல்லாம் விட்டுடு அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. அப்போ நான் எங்கள் அப்பாட்ட சொன்னேன், அப்பா நீங்கள் வந்து டுவெண்ட்டி ஃபோர் பார் செவன் பார்த்துட்டு நீங்கள் கஷ்டப்படுறீங்க, பட் நான் அங்கேயே இருந்துட்டு வந்திருக்கேன்ப்பா, சாதிச்சுட்டு வந்திருக்கேன் அப்படின்னு சொல்லும்போது அப்பா ஒரு வார்த்தை சொன்னார், இனிமே உன்னுடைய கரியர் பற்றி நான் எனக்கு எந்த பயமும் கிடையாது, உனக்கு தெரியும் நீ என்ன பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டுன்னு சொல் சொன்னார். அதுவே எனக்கு போதும் அப்படின்ற மாதிரி சொன்னாங்க. அதுக்கப்புறம் ஒரு ஒருத்தரை பற்றியும் கேள்வி கேட்குறாங்க. அப்போ அந்த மாதிரி கேள்வி கேட்கும்போது, நீங்கள் வந்து இவ்வளோ கா நாள் இருந்தும் கூட மாயாவுடைய ஃப்ரெண்ட்ஷிப்பை வந்து உங்களால் பெற முடியலையே அப்படின்னு சொல்லிட்டு கேட்கும்போது இவங்க ஒரே வார்த்தை சொல்கிறாங்க, தக் லைஃப் தான். என்ன சொல்கிறாங்கன்னா, மாயாவுக்கு என்னுடைய ஃப்ரெண்ட்ஷிப்பை வந்து பெற முடியல அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. ஆனால் அது என்னமோ கரெக்டு தான். எப்படின்னு பார்த்தீங்கன்னா, மாயா வந்து எல்லாமே வந்து போலியான நடிப்பாக தான் இருக்கும். மா மாயா பண்ணுறதெல்லாம் நல்லா பேசும், பின்னாடியே உதைக்கிற மாதிரி ஆக்ஷன் பண்ணும். அதே மாதிரி நாமினேஷனில் அர்ச்சனா பேர் வந்துட்டுன்னா பின்னாடி போயிட்டு டான்ஸ் ஆடிட்டு அசிங்கமாக டான்ஸ் ஆடிட்டு காட்டும். அப்புறமா அப்படியே அர்ச்சனா திரும்பி பார்த்தா அப்படியே ஒன்றுமே தெரியாத மாதிரி நடிக்கும். இந்த மாதிரியெல்லாம் பார்த்துட்டு இருந்ததால் இந்த வார்த்தை வந்திருக்கலாம். சொன்னாங்க, நான் வந்து என்னுடைய ஃப்ரெண்ட்ஷிப்பை தான் அவங்களால பெற முடியல, ஏன்னா நான் எல்லா விஷயத்துலையுமே ஜெனுயினாக இருந்திருக்கேன், பட் அவங்க அப்படி கிடையாது. நான் ஃபஸ்ட்டில் அப்படி தான் நினச்சேன், இவங்கெல்லாம் ஜெனுயினாக இருப்பாங்க போல இருக்குது அப்படின்னு சொல்லி நினச்சேன். ஆனால் அந்த மாதிரி அவங்களாம் கிடையாதுன்றதை நான் போக போக புரிஞ்சுக்கிட்டேன் அப்படின்ற மாதிரி சொன்னாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நிக்சன் மேட்ரு கூட கேட்டாங்க. நிக்சன் மேட்ரு கேட்கும்போது என்ன சொல்கிறாங்கன்னா, அவன் வந்து வினுஷாவை இந்த மாதிரி பேசுனதை நான் வெளியிலேருந்து பார்த்துட்டு தான் போனேன். பிளாஸ்மா டிவியில் போட்டதை நான் வெளியிலேருந்து பார்த்துட்டு தான் போனேன். எனக்கு தெரியும், ஆனால் நான் யார்கிட்டையும் சொல்லிக்கிடலை. பட் அவங்க வந்து மறுபடியும் இதை சொல்லிக்கிட்டே இருந்ததால் விஷ்ணுவுக்கும் நிக்சனுக்கும் ஒரு சண்டை வந்தது. அந்த டைம் பார்த்து நீ ஃபஸ்ட்டு நாள் வந்து அழுவலையா அழுவலையான்னு அப்படியே கேட்டு என்னை வந்து ரொம்ப ஒரு மாதிரி டார்ச்சர் பண்ணுற மாதிரி பேசும்போது நான் கேட்டேன் தான். வினுஷா மேட்ரு நான் அப்போ தான் கேட்டேன், நீ வினுஷாவை பற்றி நீ இப்படி சொல்லலையா அப்படின்னு சொல்லிட்டு நான் கேட்டேன் தான். அப்புறமா வந்து கொஞ்ச நாள் கழித்து அவன் என்ன பண்ணான்னா, அது நான் அதுக்கு முன்னாடியே நான் அவங்ககிட்ட அவன் என்கிட்ட நல்லா பேசிகிட்டு இருக்கும்போதே நான் சொன்னேன், நீ நிறைய தப்பு பண்ணியிருக்க, மன்னிக்க முடியாத தப்பே கூட பண்ணியிருக்கிற, இருந்தாலும் நீ வந்து உன்னை நிரூபிக்கணும்னா நீ உன்னுடைய கேமில் கான்சன்ட்ரேஷன் பண்ணு அப்படின்னு நான் சொன்னேன். அவன் நல்லா தான் இருந்துட்டு இருந்தான். ஆனால் கொஞ்சம் சில நாட்களிலேயே அவன் அப்படியே ரிட்டன் எனக்கே அகைன்ஸ்டாக மாறிட்டான். மாயா கேங்கில் போய் சேர்ந்துட்டு எனக்கே அகைன்ஸ்டாக ஆகிட்டான். அது வந்து சரி, நானும் அவன்கிட்ட ரொம்ப வச்சுக்கிறது இல்லை. அதை வினுஷா வந்து என்கிட்ட கேட்கும்போது நீங்கள் ஏன் என் பேர் எடுத்தீங்க அப்படின்னு சொல்லும்போது இந்த ஒரு ரீசனுக்காக தான் நான் சொன்னேன் அப்படின்னு சொல்லி சொன்னேன் அப்படின்றாங்க. அதே மாதிரி ஒரு ஒரு விஷயமும் கேட்கும்போது எல்லா விஷயத்தையுமே பற்றி சொல்கிறாங்க. அவ்வளோ விஷயம்லாம் நம்ம பேசிக்க வேணாம், அவ்வளோ கொஸ்டின்ஸ்க்கெலாம் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க வேண்டாம். அதில் மெயினானது என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஒரு விஷயம் சொல்கிறாங்க. அதாவது ஃப்ரீ ஸ்டாஸ்க்கு வந்ததுக்கு அப்புறம் தான் எனக்கு வந்து நிறைய விஷயங்கள் வந்து புரிய ஆரம்பிச்சுது. நான் வந்து ஃப்ரீ ஸ்டாஸ்கில் வந்து யாரையுமே ஹர்ட் பண்ணக்கூடாது அப்படின்றதுல குறியாக இருந்தேன். அதனால் கண்டஸ்டன்ட்டுக்கிட்ட கூட நான் அந்தளவுக்கு ரொம்ப நடந்துக்க மாட்டேன். அவங்களா என்கிட்ட வந்தால் தான் நான் ரிட்டர்ன் கொடுப்பேனே தவிர்த்து நானாக வந்து வம்புக்கு போனது கிடையாது. ஏன்னா கண்டஸ்டன்ட் வந்து என்னோடய போட்டியாளர்கள், சக போட்டியாளர்கள். ஆனால் அவங்க அவங்கள பார்க்க வர்ற அந்த பேரண்ட் இருக்காங்க பார்த்தீங்களா, அவங்கள நம்ம அப்போ தான் பார்க்க போகிறோம். அவங்க முத முதல்ல நம்மளை பார்க்கும்போது தவறான ஒரு கண்ணோட்டத்தோடு பார்க்கக்கூடாது அப்படின்றதுக்காகவே நான் நிறைய விஷயங்களை வந்து அக்செப்ட் பண்ணிட்டு போயிட்டேன் அப்படின்ற மாதிரி சொன்னாங்க. என் சிஸ்டர் கூட உள்ளே வந்து பேசிகிட்டு இருக்கும்போது சொன்னால், நீ வந்து அவளாம் அட்வைஸ் பண்ணுற அளவுக்கு ஆயிடுச்சே அப்படின்னு சொல்லிட்டு நான் அவகிட்டே சொன்னேன், நீ எல்லாம் அட்வைஸ் பண்ணுற அளவுக்கு ஆயிட்டேன் பார்த்தியா அப்படின்னு சொல்லிட்டு. அப்போ தான் சொன்னான், எனக்கு வந்து இங்கே இருந்த ஃப்ரஸ்ட்ரேஷனில் நான் சொன்னேன் ரெண்டு மூணு நாளில் வந்து பணப்பெட்டி வந்துடும் அப்படின்ற மாதிரி சொன்னேன். ஏன்னா எனக்கு ரொம்ப ஃப்ரஸ்ட்ரேஷனாக இருந்தது. இவங்க அந்த மாதிரி பண்ணிகிட்டு இருந்தாங்க, அந்த கேங் வார் மாதிரி பண்ணிகிட்டு இருந்தாங்க. என்னால் அதை பொறுத்துக்க முடியல, வெளியில் போயிடலாம் அப்படின்ற கட்டத்துக்கு நானே வந்துட்டேன். அப்படின்னும் போது என் சிஸ்டர் ஒரு வார்த்தை சொன்னால், நீ வந்து துணிப்பையை தவிர எதுலேயுமே துணிப்பெட்டியை தவிர வேறு எந்த பெட்டிலையும் நீ கை வைக்கக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு சொன்னான். ஒரு வார்த்தையை சொன்னான். சரி ஓகே ஆடி தான் பார்ப்போமே அப்படின்ற முடிவுக்கு நான் அப்போ தான் வந்தேன் அப்படின்ற மாதிரி சொன்னாங்க. இது ஒரு கோடு வேர்டு இல்லையா அப்படின்னு சொல்லிட்டு ஆங்கர் கேட்கும்போது சொல்கிறாங்க, இல்லை கோடு வேர்டாக இல்லை, அவள் வந்து நான் சொன்னேன் ரெண்டு நாளில் பணப்பெட்டி வந்துடும் அப்படின்னு சொல்லி சொல்லி சொன்னதால் நீ அதெல்லாம் கை வைக்க வேண்டாம் அப்படின்ற மாதிரி நாசுக்கா சொல்லிட்டு போனான். சரி நின்று ஆடி பார்ப்போம் அப்படின்றது தான் என்னுடைய கருத்தாக இருந்தது அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இவங்க அஸ் யூஷுவல் இவங்கக்கிட்ட ஃபோன் பண்ணி யாரெல்லாம் பேசுனாங்க அப்படின்னும் போது தினேஷ் ப்ரோ பேசினார், விஷ்ணு ப்ரோ பேசினார், குல் சுரேஷ் அண்ணா பேசுனாங்க. அதுக்கப்புறம் வந்து நிக்சன் கூட பேசினான் அப்படின்னு தான் சொல்லிட்டு இருந்தாங்க. விசித்ரா பேசலையா அப்படின்னு கேட்கும்போது இல்லை பேசலை அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. சரி, நீங்கள் ரெண்டு பேரும் ஃபஸ்ட்டில் நல்லா தானே இருந்தீங்க, அப்புறம் எப்படி இந்த மாதிரி இவ்வளோ எதிரித்தனமாக மாறினீங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்க கேட்குறாங்க. நான் மாறலை, பட் அவங்க மாறிட்டாங்க. கொஞ்ச நாள் என் கூட தான் இருந்தாங்க, ரொம்ப சந்தோஷமாக இருந்தது அவங்க இருக்கிற வரைக்கும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஐஷு வந்து பேச ஆரம்பித்தாங்க. அப்படியே பேசிட்டு கொஞ்சம் அடுத்து பார்த்தீங்கன்னா மாயா வந்து பேசுனாங்க. மாயா வந்து பேசுனதுக்கப்புறம் இவங்களுடைய ஆட்டிடியூட்லாம் சுத்தமாக மாறிடுச்சு. அவங்க பார்க்குற பார்வையே வந்து எதிரி மாதிரி இருக்கும், அப்படி தான் பார்க்குறாங்க. அப்படி தான் கடைசி வரைக்குமே அவங்க நடந்துக்கிட்டாங்க. எனக்கு ஃபோன் பண்ணி பேசணும் அப்படின்ட்டு தான் ஆசை. பட்டு அவங்க எனக்கான ஸ்பேஸ் தருவாங்களா, இல்லை நம்மளாக போயிட்டு அவங்கள தொந்தரவு பண்ணுற மாதிரி இருக்குமா அப்படின்ட்டு தான் நான் நினைக்கிறேன். நிச்சயமாக அவங்க ஒரு கால் ஃபோன் பண்ணி பேசுனாங்கன்னா கண்டிப்பாக நான் போய் அவங்கள பார்ப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஒரு வார்த்தையும் சொன்னாங்க. இவ்வளோ பேர் இருக்கும்போது நீங்கள் ஏன் வந்து எல்லார்கிட்டேயுமே ஒரு அனுசரணையாக போயிட்டீங்களே, நீங்கள் இப்போ பேசுகிறது வந்து டைட்டில் வின் பண்ணிட்டோம் அப்படின்றதுக்காக இந்த மாதிரி பேசுகிறீங்களா, இல்லை எப்போவுமே அப்படி தானா அப்படின்னு சொல்லி கேட்கும்போது, இல்லை மேம் நான் எப்போவுமே அப்படி தான், எல்லாருமே மோஸ்ட்லி என்னுடைய ஏஜ் குரூப்பாக தான் எல்லாருமே வந்திருந்தாங்க அப்படின்னும் போது எல்லாருமே ஏதோ ஒரு காரணத்துக்காக தான் உள்ளே வராங்க, அடுத்து நம்ம எதுலேயும் சாதிக்கணும் அப்படின்றதுக்காக தான் உள்ளே வராங்க. அது வந்து நம்ம எனக்கு புரியும் அந்த விஷயங்கள்லாம். அதனால நம்மளால் எதுவும் கெட்டுடக்கூடாது, நாளைக்கு நம்மளால் ஒருத்தரோட வாழ்க்கை போயிடக்கூடாது அப்படின்ற மாதிரி தான் நான் நினைக்கிறேன். எல்லாருமே நான் வந்து என்ன மாதிரி தான் நான் நினச்சேன், ஆனால் அவங்க அப்படி கிடையாது அப்படின்ற மாதிரி சொன்னாங்க. அப்புறம் பிரதீப் மேட்டர் வந்துச்சு. பிரதீப்க்கு ரெட் கார்டு கொடுத்ததை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்னா அவங்க சொன்னாங்க, பிரதீப்க்கு ரெட் கார்டு கொடுத்தது வந்து என்னை பொறுத்த வரைக்கும் தப்பு தான். ஏன்னா பிரதீப்க்கு வந்து ரெட் கார்டு கொடுக்க வேண்டிய அவசியமே கிடையாது. அதுக்கான ஒரு காரணத்தை சொன்னாங்க பார்த்தீங்களா, அது வந்து நிச்சயமாகவே ஏற்றுக்கொள்ள முடியாது. அதாவது விமனைசர் எங்களுக்கு பாதுகாப்பு கிடையாது, இவர் இருந்திருந்தாருன்னா நாங்கள் பாதுகாப்பாக உணர மாட்டோம் அப்படின்னு சொன்னதெல்லாம் வந்து நிச்சயமாகவே ஏற்றுக்கொள்ள முடியாது. ஏன்னா இவர் வந்து பிரதீப் வந்து உள்ளே இருந்திருந்தாருன்னா நிச்சயமாக அவர் தான் வந்து வின்னராக வந்திருப்பார். இது எல்லாருக்குமே தெரியும். ஏன்னா அவருக்கு வந்து நல்ல கேம் ஸ்ட்ராட்டஜி தெரிஞ்சிருந்தது, அவர் வந்து நிறைய க்ரியேட்டிவ் மைண்ட் இருந்தது. இந்த அது மட்டும் இல்லாமல் இந்த கேமை ஜெயிக்கணும் அப்படின்ற ஒரு ஆதங்கம் அவர்கிட்ட இருந்துகிட்டே இருந்தது. நிச்சயமாக மக்கள் மனசுலையும் நூறு சதவீதம் வந்து பிரதீப் தான் இருந்திருக்கார் அப்படின்றத நம்மளால் பார்க்க முடிஞ்சது. அதனால் இவங்க சொன்ன மாதிரி சேஃப்டி இல்லை விமனைசர் அப்படின்றதெல்லாம் நம்மளால் ஏற்றுக்கொள்ள முடியாது. இன்னொன்று என்னென்னா, நீங்கள் ரெட் கார்டு கொடுத்தீங்களா அப்படின்னு சொல்லும்போது நான் நிச்சயமாக கொடுக்கல. ஏன்னா நான் சேஃபாக தான் ஃபீல் பண்ணேன், நான் சேஃப் இல்லாத ஃபீல் பண்ணவே இல்லை. என்னுடைய சுடிதார்லாம் கூட அவர் அயன் பண்ணி கொடுத்துருக்காரு மேம். அவர் நிச்சயமாகவே ஒரு இன்னசென்ட் தான். அவருக்கு வந்து இந்த பழி வந்து அதிகமானது தான், இது வந்து பிரதீப்கான பழியே கிடையாது, அவருக்கு மேலே இது சுமத்துனது தவறு தான் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஆங்கரும் சொன்னாங்க பிரதீப் வந்து இன்னசென்ட் தான் அப்படின்னுட்டு. பார்ப்போம் இவங்களுடைய.
நீங்கள் வந்து பிஆர் வச்சு தான் வந்தீங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு குற்றச்சாட்டு வச்சுக்கிட்டே இருக்கிறாங்களே எதிர்த்தரப்புலேருந்து, அது என்ன உண்மையா அப்படின்னு சொல்லும்போது, மேம் நீங்களும் உள்ளே இருந்தவங்க தான், பிபி ஹவுஸ்க்குள்ளே போயிருந்தவங்க தான், உங்களுக்கும் தெரியும். யாராவது அந்த மாதிரி உள்ளே இருந்துட்டு வெளியில் என்ன நடக்குதுன்னு கூட தெரியாது. இந்த மாதிரி சொன்னாங்கன்னா இது எங்கேயாவது நம்புகிற மாதிரி இருக்கா? ஆமாம், நான் அவங்க சொன்ன மாதிரி பிஆர் வச்சு தான் ஜெயித்தேன். என்னென்னா பப்ளிக் ரிசோர்ஸு எனக்கு வந்து பப்ளிக்கோடைய சப்போர்ட் அதிகமாக இருந்ததால் நான் வந்து ஜெயித்தேன். மற்றபடி இவங்க சொல்கிற மாதிரி பணத்தை கொண்டு வந்து கொள்ள லட்சக்கணக்கில் கொடுத்துட்டு பிஆர் செட் பண்ணிவிட்டு நான் வந்து உக்காந்தில்ல அப்படி சொன்னவங்க தான் அந்த மாதிரி உக்காந்துட்டு இருந்தாங்க உள்ளார, வெளியில் பிஆர் வச்சுட்டு அப்படின்ட்டு சொல்லி செருப்படி மாதிரி ஒரு ஆன்சர் கொடுத்தாங்க. இது யாருக்கான செருப்படின்றது நமக்கு நல்லாவே தெரியும். எனக்கு வந்து இத்தனை கோடி பேர் வந்து ஓட்டு போட்டிருக்காங்க அப்படின்னும் போது எனக்கு அது ஒரு பெரிய சந்தோஷம். இத்தனை பேருக்கும் நான் வந்து பைசா எங்கேயாவது கொடுக்கணுன்னா நான் வந்து பிக் பாஸ் ஹவுஸ்க்கு வர வேண்டிய அவசியமே இல்லையே. பைசா இல்லைன்றதுக்காக தானே பிக் பாஸ் ஹவுஸ்க்கே வரோம். நம்ம பைசா வச்சுட்டு வெளியில் செலவு பண்ணிட்டு அதுக்கு அந்த பைசாவை செலவு பண்ணாமல் நம்மளே வச்சுக்கலாமே. இது மாதிரி ஜெயித்தாலும் இந்த மாதிரி குற்றச்சாட்டுக்களை வந்து சொல்லிகிட்டே இருப்பாங்க, தோத்தாலும் இந்த மாதிரி குற்றச்சாட்டுக்களை சொல்லிக்கிட்டே இருப்பாங்க. அதனால் இதெல்லாம் நான் வந்து சட்டையே பண்ணுறதில்லை, நான் தொடச்சி விட்டு போயிட்டே இருப்பேன். நான் இந்த மாதிரி சொல்லும்போது அவங்களுக்கே தெரியணும் இது உண்மையாக இருக்குமா இருக்காதான்ட்டு. இந்த நெகட்டிவிட்டியை ஸ்ப்ரெட் பண்ணணுன்றதுக்காகவே அவங்க இந்த மாதிரி பண்ண மாதிரி தான் எனக்கு தோணுச்சு. ஜெயிச்சா இந்த மாதிரி விமர்சனங்களை எல்லாமே தாங்கி தான் ஆகணும் அப்படின்ற கட்டத்துக்கு நான் வந்துட்டேன் மேம். ஸோ இதெல்லாம் நான் கேர் பண்ணிக்கவே மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு முடிச்சிட்டாங்க. பப்ளிக் அவங்களுக்கு எனக்கு அவங்களுக்கு என்னை பிடிச்சதால தான் அத்தனை பேரும் எனக்கு ஓட்டு போட்டிருக்காங்க. இத்தனை கோடி பேர் எனக்கு ஓட்டு போட்டு நான் உட்காந்துருக்கேன் அப்படின்னா அதுக்கு வந்து மக்களுக்கு தான் நான் நன்றி சொல்லணும்.